ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிங்களேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிங்களேன்.
யோசேப்பு கனிதரும் செடி.
யோசேப்பு கனித்தரும் செடி, ஆ,
அவன் நீர் ஊற்றண்டையில் உள்ள
நீர் ஊற்றண்டையில் உள்ள கனித்தரும் செடி.
கனிதரும் செடி. அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும்.
சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கைகளை போய் அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். யோசேப்பை பார்த்து ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம், தன் தகப்பனார் கொடுக்கிறார் ஆசீர்வாதம். ஆண்டவர் தர, நீ எப்படிப்பா இருப்ப, நீ எப்படி இருப்பன்னா கனித்தரும் செடியா இருப்ப. கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நீ கனித்தரும் செடியா இருப்ப, நீ பிரயோஜனம் உள்ள பிள்ளையா இருப்ப, உன் குடும்பத்துக்கு நீ பிரயோஜனமா இருப்ப, நீ நல்ல ஃப்ரூட்டா இருப்ப, உன் குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா இருப்ப. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அங்க சொல்லப்பட்டிருக்கிறது ஸ்தோத்திரம், இது மரத்தின் மேல படர்கிற கொடியாய் போல மாறுமா. இது ஆசீர்வாதமான காரியத்தை செய்ய வைக்கும். உன் வாழ்க்கையில கீழாக அல்ல, மேலாக கர்த்தர் உயர்த்திக்கிட்டே இருப்பார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அங்க பாருங்க ஸ்தோத்திரம், அங்க அந்த செடி, நீ கனி தரும் செடின்னு சொன்னாரு. எப்படி எப்படி பேசுறாரு கர்த்தர்? எப்படி வார்த்தை எப்படி வருது? நீ எதுல படர்வ? சுவரின் மேல் படர்கிற. சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். வாய்ப்பில்லாத இடத்துல வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் செய்ய போகிற காரியம் பெரிதா இருக்கும். கர்த்தருடைய பிள்ளையே, தேவனுடைய பிள்ளைகளே, விலக்க வேண்டியதை விலக்கி, எல்லாம் சொல்லுங்க, விலக்க வேண்டியதை விலக்கி, தொடர வேண்டியதை தொடர வேணாம். எல்லாம் சொல்லுங்க, விலக்க வேண்டியதை விலக்கிட்டு தொடர வேண்டியதை தொடரணும். ஆண்டவர், நான் கனியுள்ள பிள்ளையா மாறணும்னா தொடர்ச்சிகள், கர்த்தர் விரும்புகிற காரியம் என் வாழ்க்கையில வரணும். ஆமென், ஆமென். உலக பிரகாரமான காரியங்கள் அல்ல, உலக பிரகாரமான காரியம் இல்லை. நீ எதை செய்கிறையோ அது உன் பின்வரும் சந்ததி அதை பார்த்து கொண்டு அதை பின்தொடர்வார்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நீ எதை செய்கிறீங்களோ ரொம்ப கவனமாக இருக்கணும். பிள்ளைங்க படித்து சிக்ஸ்த்து போயிட்டானே கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும், இருக்கணும், கவனமாக இருக்கணும். அந்த சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நைன்த்து வரும்போது தான் வெளியிலேருந்து எல்லாம் அடாப்ட் ஆகிட்டு வருவான். நீங்கள் கவனிக்கணும்.
குடும்பத்தினுடையதான காரியம் இல்லாமல் பேச வேற ஏதாவது பேசினான்னா உடனே அவனை புல் ஸ்டாப் வச்சு அங்கேயே சரி பண்ணி விட்டுறணும். எத்தனை பேர் ஆமென் சொல்கிறது? உங்களுக்கு புரியுதுங்களா? சில இதெல்லாம் பேசுவாங்க. இப்போ அந்த வார்த்தை வித்தியாசமாக இருக்கும். இது எங்கேருந்து கற்றுக்கிறதுன்னு கேட்பேன் உடனே. இந்த வார்த்தை எங்கே உள்ளது? ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பேசுகிறது. உங்களுக்கு புரியுதுங்களா? அதை இவங்க கேட்டு வந்து ஒரு பெரிய சந்தோஷம். நம்மளாம் சாய்த்துட்டு சிரிப்போம். அவங்க சொன்னோன்னா அப்படியே சிரிச்சிடுவோம் நம்ம. அப்படியே தலையிலையும் டங்குன்னு கொட்டணும். எங்கேருந்து கற்றுட்டு வர நீ இதை? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறீங்க? அப்பா சொல்லணும், ஆமேன், நீ ஆசீர்வாதமாக இருப்ப, கனித்தரும் செடி. கைகளை வயத்தலையிலேயே செல்வமாக. அப்பா சொல்கிறார், இவன் கனித்தரும் செடி. எக்ஸ்போஸ் பண்ணணும். You have to expose your father, daddy. என் பிள்ளை ஆசீர்வாதமாக வளர்க்கணும்ப்பா. என் பிள்ளை என் பிள்ளை ஜெபிக்க கூட ஜெபிக்க தூண்டுற வாழ். அப்பா சொல்லணும், இவன் கனித்தரும் திராட்சை செடி. கைகளை பயத்தலையா செல்வோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நீ சபைக்கு வரியா? சபைக்கு வந்து தேவ சமூகத்தில் வந்து நிற்கிறீங்களா? சொல்லணும், நீ கனித்தரும் திராட்சை செடி. கைகளை வைத்தலையா செல்வோமா? நீ நீ கொடியாய் மாறணும், ஆசீர்வாதமாக மாறணும். கைகளை வைத்தலையா செல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் மகிமையான காரியம் செய்யணும். ஆண்டவர் கைவிடவே மாட்டார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். தேவன் நமக்கு பெரிய காரியத்தை பாருங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிங்களேன்.
யோசேப்பு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நான் தேவனா?
ஆ, பயப்படாதிருங்கள், நான் தேவனா?
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள்.
பாருங்களேன், அவன் சொல்றாரு, பயப்படாதிருங்க, நானா தேவனு. சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். தேவனை நீ தேடு, நீ தீமை செய்த, ஆனா கர்த்தர், நான் கர்த்தரை தேடினால எனக்கு தீமைக்கு நன்மை செய்த ஆண்டவர் கிருபை தந்தார். கைகளை வாய் தலையிலேயா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க எனக்கு தீமை நினைச்சீங்க, ஆனா ஆண்டவர் எனக்கு நன்மையா மாற்றி கொடுத்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? மனுஷன் எப்பவுமே தீமை தான் நினைப்பான். துன்மார்க்க ஆலோசனை கொடுப்பான், பாவியுடைய வழியில நிற்க சொல்லுவான், பரியாசம் பண்ண சொல்லுவான். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவாங்க? அப்படியே சிரிப்பீங்க, கை தட்டி ஓ அப்படியே பயங்கரமா சிரிப்பீங்க. எதுக்கு எதுக்கு சொல்றான் அவன்? உன் ஆசீர்வாதத்தை கெடுப்பதற்காக சொல்லுகிற வார்த்தை. நீ எனக்கு தீமை செஞ்ச, ஆனா கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆண்டவர்கிட்ட ஒரு தீர்மானம் எடுங்க. இயேசுவே ஸ்தோத்திரம், என்னை நீர் ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. என் உங்க வாயிலிருந்து வருகிற வார்த்தையெல்லாம் எனக்கு ஆசீர்வாதமா மாறணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நீங்க தருகிற நன்மை எனக்கு ஆசீர்வாதமா வரணும் ஆண்டவரே. நீங்க தருகிற கிருபை எனக்கு ஆசீர்வாதமா மாறணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கைகளை உயர்த்தி அல்லேலூயா, சத்தமா அல்லேலூயா, கைகளை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென், அல்லேலூயா.
நீங்க தருகிற ஆசீர்வாதம் எனக்கு நன்மையா இருக்கணும் ஆண்டவரே. அப்போஸ்தலர் நடபடிகள் ஏழாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனத்தை வாசிக்கும்படி கேட்கிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் ஏழு ஒன்பது பத்து வசனத்தை வாசிங்க. ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.
அந்த கோத்திர பிதாக்கள் பொறாமை கொண்டு யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போகும்படியாக விற்று போட்டார்கள்.
ஆ பொறாமை கொண்டு ஆ விற்று போட்டார்கள்.
தேவனோ அவனோடே கூட இருந்து எல்லா உபத்திரவங்களினின்றும் அவனை விடுவித்து எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சமூகத்திலே அவனுக்கு கிருபையையும் ஞானத்தையும் அருளினார்.
தேவனோ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
அந்த ராஜா அவ- அவனை எகிப்து தேசத்திற்கும் தன் வீட்டனைத்திற்கும் அதிகாரியாக ஏற்படுத்தினான்.
ஆ சத்தமாலேலையா சொல்லுங்க பார்க்கலாம். அந்த ராஜா அதிகாரியாய் ஏற்படுத்தினார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? தேவனுடைய பிள்ளையே, இந்த உலகத்தில் பாடுகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். ஆனால் கர்த்தர் கொடுக்கிற உயர்வு அதை நம்மளால் கிரகிக்க முடியாத பெரிய உயர்வை கர்த்தர் தருகிறார். கிரகிக்கவே முடியாது, கிரகிக்கவே முடியாது. யாருக்கு தான் பிரச்சனை வரும் சொல்லுங்க பார்க்கலாம்? யாருக்கு மறப்பாங்க? அவன் சொல்லுவான், ஏ எப்பா நீ போன, நீ போ, இந்த பானை பாத்திரங்கிட்ட சொல்கிறான், ஏ நீ போன ராஜா கிட்ட போய் என்ன சொல்லு. அவன் ஸ்பெசிஃபிக்காக யாருக்கு மறந்தான்? யாருக்கு மறந்தான்? அவனுக்கு தான் மறந்தான். அதுக்கு தான் பாஸ்டர் நான் வந்து ஜெபிக்கிறது இல்லை பாஸ்டர். நீ ப்ரேயர் பண்ணாமல் இருந்தால் சந்தோஷப்படுவான். யாரு? விசுவாசம். ஆண்டவர் ரொம்ப துக்கப்படுவார். நான் சொல்றது புரியுதா? யாருக்கு அதிக போராட்டம் வரும் அப்படின்னா நல்லா கவனிங்க, கர்த்தர் கூட இருக்கிறார் தெரியுமா? கர்த்தர் கூட இருக்கிறார். ஏன்னா ஆண்டவர் விலையேற பெற்றவர். சத்தமா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். பயங்கரமான தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன். அவர்கிட்ட இருந்து ஒரு ஆசீர்வாதம்னா ஒரு காரியத்தை கவனிச்சு தான் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. சத்தமா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு காரியத்தை கவனிச்சு தான், இது உரசி பார்த்தா ஸ்கிராச் பண்ணி தான் பார்ப்பார் அவர். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? சும்மா கொடுத்துருவார் ஆசீர்வாதம்? சும்மா கொடுத்துருவாரா? நீ கர்த்தருக்கு உண்மையாக இருக்க இருக்க கர்த்தருடைய ஆசீர்வாதமாய் வைப்பார். உன்னை உயர்த்திக்கிட்டே இருப்பார் ஆண்டவர், உன்னை உயர்த்திக்கிட்டே இருப்பார். நீ கனித்தரும் திராட்சை செடியாய் மாறணும். சும்மா ஏதோ வந்தோம் போனோன்னு இருக்கக்கூடாது. நீ செய்வதெல்லாம் வாய்க்கப்படணும் பிள்ளையே, நீ செய்வதெல்லாம் வாய்க்கப்படணும். Your father has to say, இதை சொல்லணும். பார் என் பிள்ளை, பார் என் பிள்ளை.
என் விசுவாசிகள் எப்படி இருக்காங்க பார். உண்மையாய் கர்த்தருக்கு நான் மகிமை செலுத்துறேன். உங்களெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். அவன் துன்மார்க்கத்திற்கு விலகினவன், பாவத்திற்கு விலகினவன், பரியாசத்திற்கு விலகினவன், கர்த்தருடைய வேதத்தை கவனமாய் வைத்தவன். கைகளை வைத்து அல்லேலூயா சொல்லுவோமாக. அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தரே சொல்லுகிறார், கர்த்தரே சொல்லுகிறார். பாருங்க, ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதம் பெரியது. கர்த்தருடைய பிள்ளை, நீ கனியுள்ள பிள்ளையாய் மாறு. உன் குடும்பத்துக்கு நீ கனியாய் மாறு. ஆண்டவர் உன்னை ஆசீர்வாதமாய் வைக்க வேண்டும். ஆமென். தேவன் தந்திருக்கிற கிருபைகள் பெரியது. கர்த்தருடைய பிள்ளை, ஆண்டவர் நமக்கு தருகிற ஆசீர்வாதங்கள் மேன்மையானது. ராஜா அவனை எகிப்து தேசத்தின் வீட்டின் அதிகாரியாய் கர்த்தர் மாற்றினாரே. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம், எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். வேதனையான காரியங்களை நீ பெருசாக வைக்காத கர்த்தருடைய பிள்ளை, அதை நீ பார்க்காத. அதை பார்த்து நான் இயேசப்படைய மகிமை இழந்துருவ. வேதனை வரதான் செய்யும், போராட்டம் வரதான் செய்யும், பிரச்சனைகள் வரதான் செய்யும். எது வரைக்கும் வரும்? மரிக்கிற நாள் வரைக்கும் வரதான் செய்யும். ஆனால் அதிலிருந்து மாற்றுகிறவர் இயேசுவானவர். கைகளை வைத்தலேலியா சொல்லுங்க பார்க்கலாம். அதை மாற்றுகிறவர் ஒருவர். எல்லாரும் விசுவாசத்தோடு எழும்பி நிற்கும்படி கேட்கிறேன். எல்லாரும் எழும்பி நிற்கும்படி கேட்கிறேன். கைகளை உயர்த்தி அல்லேலூயா. ஆண்டவரே, என்னோடு கூட இடைப்பட்ட நல்ல தயவுக்காய் ஸ்தோத்திரம். ரெண்டு கைகளை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஒத்தாசை அனுப்புங்க ஆண்டவரே, எனக்கு ஒத்தாசை வேணும் ஆண்டவரே, ஒத்தாசை வேணும் ஆண்டவரே, ஒத்தாசை வேணும் ஆண்டவரே. எல்லாம் ரெண்டு கையை உயர்த்தி ஒத்தாசை அனுப்பு பர்வதமே சொல்லுங்க. ஒத்தாசை அனுப்பு பர்வதமே, கண் கண்ணோக்கி பாரும் தேவா இயேசு தேவா, கண்ணோக்கி பாரும் தேவா. கையை உயர்த்தி அசுத்த ஆவியை, அசுத்த ஆவியை எடுத்தீரே, பரிசுத்த ஆவியை கொடுத்தீரே, அசுத்த ஆவியை எடுத்தீரே, பரிசுத்த ஆவியை கொடுத்தீரே. கத்தாதி கத்தரே அப்பா பிதாவே, உம் நாமம் எந்த கம்பீரமே. கத்தாதி கத்தனே அப்பா பிதாவே, உம் நாமம் எந்த கம்பீரமே. எல்லாம் சொல்லுங்க. கண்ணோக்கி பாரும் தேவா இயேசு தேவா, ஆமென். கண்ணோக்கி பாரும் இயேசு தேவா. ரெண்டு கைகளை உயர்த்தி, ஆண்டவரே, உம்முடைய வேத வசனத்தை நான் தியானிக்கிற கிருபைகளை தாரும். சோம்பேறித்தனத்தை எடுத்து போடுங்கப்பா. பரிசுத்தமாய் வாழ எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவர். ரெண்டு கையை உயர்த்தி, பரிசுத்தமாய் இருக்கும்போது புறஜாதியார்கள் சொல்லுவார்களே, பரிசுத்தமாய் வாழும்போது புறஜாதியார்கள் சொல்லுவார்களே, தகப்பன் சொல்லணும். ஆமென், ஸ்தோத்திரம். நீ கனித்தரும் திராட்சை செடி. கைகளை உயர்த்தி, ரெண்டு கையை உயர்த்தி, ஆண்டவரே எனக்கு அந்த கிருபையை தாங்க ஆண்டவரே, எனக்கு அந்த கிருபையை தாங்க ஆண்டவர். வாய்களை திறங்க. எனக்கு உம்முடைய ஒத்தாசை வேணும்ப்பா. I need your help, Lord. Without your help I can't do anything, Lord. Hallelujah. ரெண்டு கையை உயர்த்தி உண்மையுள்ள இருதயத்தோடு. ஆமென். Praise God. எதை விடணுமோ நான் விடணும் ஆண்டவரே. சொல்லுங்க, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. எதை விடணுமோ நான் விடணும், எதை நான் தொடரணுமோ அதை நான் தொடரணும் ஆண்டவரே. ஆண்டவரே எனக்கு அந்த கிருபையை தாங்க ஆண்டவரே. அந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அனுப்புங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கைவிடாதீங்க. இந்த குடும்பத்தை நேசிக்கிற தெய்வமே, மேன்மையான காரியங்களை தொடர்ந்து செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.